Hi, எல்லாருக்கும் காலை வணக்கம். சண்டே மார்னிங் ரொம்ப பிஸியாக போகுதா? நில்லுங்க நில்லுங்க, நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது நம்ம வீடியோ பாருங்கள்.
அதில் உங்களுக்கு
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது ஏதாவது இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எப்போதுமே இட்லி, தோசை, சப்பாத்தி இதை தானே கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் செஞ்சாச்சுங்க. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டு ஃபுட்டை நம்ம அவாய்ட் பண்ணணும்னா நம்ம வந்து அப்கிரேடாக இருக்கிறது அவசியமாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே செஞ்ச பன்னீர் வச்சு தான் பன்னீர் நூடுல்ஸ் நான் செஞ்சேன். இந்த ஃபுல் ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கான ப்ரீப்ரேஷன் ப்ரிப்பரேஷனில் இருப்பீங்க. இன்றைக்கி சில லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த வாரத்துக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷனில் இருப்பீங்க, இல்லை மாதத்துக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷனில் கூட இருப்பீங்க. நான் சமையலில் இருக்கிறத தான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கூட அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது செஞ்சு வச்சுட்டா ஒரு மூணு மாதத்துக்கு நான் ரிலாக்ஸாக இருப்பேங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, மிளகா மல்லி தான். மிளகா மல்லி காய வச்சு காய வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி, அதை அரைக்கிறதுக்கு இன்றைக்கி தான் நாள் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ வேலையோட வேலையாக அதையும் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு மிளகா மல்லிலாம் அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்ருக்கேங்க. வெறும் மிளகா மல்லி மட்டும் அரைச்சா என்ன உன் குழம்பு டேஸ்ட்டே இல்லை, வர வர உனக்கு சமையலே சரியாக வரலன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்கள்லாம் செஞ்சு இவங்கள சுவையை ஊட்டினா தான் நம்ம குழம்பு வந்து எப்போதுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவில் எடுத்துக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, சோம்பு நூறு கிராம், சீரகம், மிளகு, கூட வந்து கடலைப்பருப்பு, இதெல்லாமே வறுத்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து மஞ்சள் வந்து நான் ஏற்கனவே காய வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் விட நம்ம குழம்ப இன்னும் நல்லா டேஸ்ட் பண்ணி தர ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதை ரெண்டும் என்னென்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இது ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் குழம்பு மசாலா தூள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நான்வெஜ்ஜுக்கு தனியாக வெஜ்ஜுக்கு தனியாலாம் குழம்பு மசாலா தூள் யூஸ் பண்ண மாட்டேங்க. சாம்பாரில் ஆரம்பித்து காரக்குழம்பு வரையும் சரி, மீன் குழம்புல ஆரம்பித்து கறி குழம்பு வரையும் சரி, எல்லாத்துக்குமே இந்த ஒரே குழம்பு மசாலா தூள் தான். ஆல் இன் ஆல் ஒன்னாக இதை நான் யூஸ் பண்ணிப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்க்ரீடியன்ஸ் நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாகவே நல்லா வரும். அவ்வளோதாங்க, எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு மிஷினுக்கு போயாச்சு. நான் பாத்திரம் இருந்தாலும் புதுசாக ஏதாவது ரெண்டை வாங்கலாம் அப்படிங்கிற தாட்டு தான் எனக்கு வந்துச்சு. சரி, எதுக்கு இதை விடுவானேன்னு சொல்லி போயிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா மண் இதில் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. மண் சட்டி இருந்தது, இந்த மாதிரி பார்த்தீங்களா பாட்டில்லாம் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்தது. நான் வந்து வாட்டர் பாட்டில் வாங்கணும் பசங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் போயிருந்தேன். பார்த்தா வாட்டர் பாட்டில் எடுத்துட்டேன். பாப்பாவுக்கு ஒன்று, பையனுக்கு ஒன்று எடுத்தேங்க. மேட்டெல்லாம் வந்து இருந்தது, நிறையா மேட் இருந்தது. சரி, வீட்டுக்கு ஏதாவது ரெண்டு மேட் எடுக்கலான்னு பார்த்தா எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோ, அப்புறம் நான் வேறு வாங்கி தரேன்னு. எப்போவுமே நம்ம ஒரு பொருள் வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி போவோம். நம்ம எதை எடுத்தாலும் வந்து இது எதுக்கு இப்போ, இது உங்ககிட்ட இல்லையா, இது தானே அன்னைக்கு வாங்கினேன், அது எத்தனை தான் வச்சுருப்ப இதை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கேள்வி அடுக்கடுக்காக வந்துக்கிட்டு தாங்க இருக்குது.
நம்ம தனியாக இவங்களை கழட்டி விட்டு போனால் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ மனசு திருப்தியாக வந்து கூட குறைய வாங்கிட்டு வருவோம். ஆனால் இவங்களை ஹெல்ப்பாக இருக்கும், நம்ம காசை மிச்சம் பண்ணிக்கலாம், அவங்க காசை யூஸ் பண்ணலாம் நம்ம கூட்டி போகிறோம் பார்த்தீங்களா, அது நமக்கு நமக்கே ஆப்பு வச்சுக்கிட்ட மாதிரி தாங்க ஆகுது. எதை எடுத்தாலும் அதில் வந்து ஏதாவது சொல்லி சொல்லி அதை கட் பண்ணுறதுல தான் இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்கிறது, பெண்களுக்கு கண்டிப்பாக சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். அதை விடவே பெண்கள் வந்து சம்பாதிக்கிறது அதை விட ரொம்ப முக்கியங்க. நம்ம கையில் ஒரு நாலு காசு இருந்தால் நமக்கு பிடிச்ச பொருளை நம்ம வாங்க போகிறோம். எல்லா பொருளும் வீட்டுக்கு தானேங்க வாங்குகிறோம், நம்ம என்ன தனியாக வாங்கியே வச்சுக்க போகிறோம்? அதை வந்து இந்த ஆண்கள் வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. எதை எடுத்தாலும் அதில் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. எல்லா பானையுமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும் போல தான் இருந்துச்சு. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அதை வந்து சொன்னதுக்கு இல்லை இல்லை இதை விட கம்மியான ரேட்டில் வேறு ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரே இதாக வாயை அடைச்சிட்டாங்க. ஏன்னா இதை வாங்கிட்டு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்லுவாங்க, இதை விடவே கம்மியாக வாங்கலாமே, ஏன் அவசரப்பட்டு வாங்கினேன்னு. ஜூலை டு செப்டம்பர் மழைக்காலம் தான் சொல்லுவாங்க. ஆனால் வெயில் என்னமோ சக்கை போடு போடுதுங்க. ஜூஸும் தண்ணியும் கணக்கே இல்லாமல் உள்ளே போயிட்டு இருந்தது. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.